ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
எப்படிதான் கண்டுபிடிக்கிறாங்களோ, இங்க தடுத்தம் பண்ணாலும் சிக்கிறாரு, வெளிநாட்டுல பண்ணாலும் சிக்கிறாரு, செய்தியில மட்டும் சிக்கிறாரு.
ம். சிக்கிர்றாரு. ம்.
ஆனா நமக்கு எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியும். மண்டை மேல இந்த கொண்டைய மறந்துட்டியப்பா அப்படின்னு எல்லா பக்கமும் அந்த கொண்டையோடயே போனா லபக்குன்னு வந்து பிடிச்சிடுறாங்க.
ம். என்னவா இருக்கும் அந்த கொண்டை? யாருன்னு பார்க்கணும் போல இருக்கும் அவங்களுக்கும்.
ஆமா, சரி, ஷோக்குள்ள போய் டீட்டெயிலா வந்து பேசிடலாம்.
ம்.
Welcome to the imperfection. நானும் உங்கள் நண்பன் Cibi Chakravarthy.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. அந்த தில்லாலங்கடி நபர் யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி அதிசய பிறவியான ஒரு மனிதரை நம்ம பத்தி பேசியே ஆகணும்.
ம். ம்.
யார் இவரு அப்படின்னா, இல்ல நீ நண்பர்களே இருக்க எப்ப பார்த்தாலும்.
நண்பரா? இல்ல, அதிசய பிறவி நீங்களே. சரி சொல்லுங்க.
இவர் யாருன்னா ஒடிசாவை சேர்ந்தவர், நாயகர் மாவட்டத்தை பகுதியில் இருக்கிற ஒரு இராணுவ வீரர் சுஸ்வாந்த் சாஹூ அப்படிங்கிற ஒரு நபர் ஆபத்தான நிலையில மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாரு.
ம். ஓகே.
திடீர்னு அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்லாம் வருது.
ம்.
ஹார்ட் அட்டாக் வந்து கிட்டத்தட்ட 120 நிமிஷம் அவருடைய இதயம் வந்து இயங்கவே இல்லைங்கிறாங்க.
ம்.
எப்பயுமே இந்த சிபிஆர்ங்கிற சிகிச்சை வந்து 40 நிமிஷம் வரைக்கும் டாக்டர் ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே.
40 நிமிஷத்துக்கு பிறகு வந்து அவர் இறந்துட்டாருங்க மாதிரி டிக்ளேர்லாம் பண்ணிடுவாங்க. இருந்தா கூட புவனேஸ்வர்ல இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் விடாம 40 நிமிஷம் கழிச்சு ECPR அப்படிங்கிற முறையில திருப்பி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவாங்க.
ம். ம்.
ECPRனா என்னன்னா எக்ஸ்ட்ரா கார்போரியல் கார்டிடோ பல்மனரி ரெசிஸ்டேஷன்.
ம்.
இது வந்து CPR ECMO ரெண்டையும் இணைஞ்சு சிகிச்சை கொடுக்குற இணைக்கப்பட்ட ஒரு சிகிச்சை முறையா, சிறப்பான சிகிச்சை முறையா.
ஓகே.
அதை கொடுத்து 120 நிமிஷம் இயங்காத இதயத்தை இயங்க வச்சிருக்காங்க.
ம்.
உண்மையாலுமே ஒரு அதிசய மனிதராக தான் எல்லாரும் பாக்குறாங்க.
இல்ல, உண்மையிலே இது மெடிக்கல் மிராக்கிள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது கேட்கும்போது. ஏன்னா 120 நிமிஷம் கழிச்சு திரும்ப உயிர் பெற்று வந்த ஒரு மனிதராக தான் அவர் இருக்காரு. அந்த சிகிச்சை பேரை சொல்லும் போதே பேரே இவ்வளவு லென்த்தா ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குங்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவரை காப்பாத்திருக்காங்கிறது தெரியுது.
ஆமா, அந்த டாக்டர் ஸ்ரீகாந்த் பஹீரா அப்படிங்கிறவங்க தொடர்ந்து சிகிச்சை அளிச்சுட்டே இருந்திருக்காங்க அவருக்கு, எப்படியாவது காப்பாத்திரணும் அப்படின்னு.
ம். ம். ஓகே. ம்.
உண்மையாலுமே அந்த மருத்துவர்லாம் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும் தான்.
ம். கண்டிப்பா. அதே மாதிரி ஒடிசால இருந்து அப்படியே யூபி பக்கம் வந்தோம்னா, எப்பவும் குஜராத்ல யூபிலலாம் சில வினோத சம்பவங்கள் நடக்கும்ல. இதே மாதிரி குஜராத்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு. போன வருஷம்னு நினைக்கிறேன். ஒரு கல்யாணத்துல 500 ரூபா நோட்டுக்குள்ள பணமழையா தூவி விட்டுக்கிட்டே ஒருத்தர் வந்து போனாரு. ஒரு மணமகன் போகும்போது அவங்க குடும்பத்தினர்லாம் தூவி விட்டாங்க. இப்போ வந்து அதே மாதிரி யூபியில சித்தார்த் நகர் அப்படிங்கிற ஒரு பகுதியில அர்ஃபான் அப்படிங்கிற ஒருத்தரோட திருமண நிகழ்ச்சியில இந்த மாதிரி வந்து பணமழை பொழிஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 20 லட்சம் ரூபாயை வந்து இப்ப பறக்க விட்டுருக்காங்களாம். அதுவும் அந்த மாநில வாகனமான புல்டோசர்லயே வேற அந்த முன்னாடி நின்னுக்கிட்டு நிறைய பேர் தூவி விட்டுட்டு போற அந்த வீடியோ காட்சிகள். அதே மாதிரி மேலெல்லாம் நின்று பணத்தை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா என்ன ஒரு சந்தேகம்னா 20 லட்ச ரூபான்னு சொல்றாங்க. நம்ம யூபி குஜராத்துங்கும் போது அது கள்ள நோட்டா நல்ல நோட்டாங்கிறத வாங்கி பார்த்தாதான் தெரியும். மக்கள் அதை ஆர்வமா போய் எடுக்கிற வீடியோக்களும் வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஓகே, ஊப்பில எல்லாம் மேல துப்பாக்கியால சுடுறது, பணத்தை போய் இறைக்கிறது, டான்ஸ் ஆடுறதுங்க மாதிரி கோலாகலமா தான் இருக்காங்க.
ம். ம். கல்யாணத்துல. ம்.
குஜராத்ல நேற்று வந்து போலி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டி கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, அதான் அடுத்த போலி என்னங்கிறதான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நேத்து சொன்னோம், சொல்லுவோம். மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் அப்புறம் சில மாநிலங்கள்ல இடைத்தேர்தல் நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் 288 தொகுதிகள் ஒரே கட்டமாக தேர்தல் நடத்தி முடிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம்.
ஆணையம் சாதனை படைச்சிருக்காங்கல்ல. ம்.
இதே நாடாளுமன்ற தேர்தலில் 7 கட்டமா நடத்துனாங்க இதே மகாராஷ்டிராவுக்கு.
ம்.
நாடாளுமன்ற தொகுதிங்கிறது 6 சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கியது, அதுக்கு 7 கட்டம். ஆனா சட்டமன்ற தேர்தல் ஒரே கட்டமா நடத்தி முடிச்சிருக்காங்க. ஓகே,
எல்லாம் சொல்லி அனுப்புறதுதான். அதாவது தேர்தல் ஆணையர்கள் வந்து அங்க அதிகாரிகளுக்கு சொல்லி அனுப்புவாங்க.
மக்கள்கிட்ட கருத்து கேட்பாங்க, அப்புறம் கட்சிக்காரங்க கருத்து கேட்பாங்க, அதன்படி அவங்க செயல்படுறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
ம். அப்படியா மக்கள்கிட்ட எல்லாம் கேக்குறாங்களா?
அவங்க சொல்லுவாங்களே, தேர்தல் ஆணையரே சொல்லுவாரு.
சரி.
2019 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரால 61.44% வாக்குகள் வந்து பதிவாச்சு. இப்ப தேர்தல் கமிஷனுடைய முயற்சியினால எல்லாரும் வாக்களிக்கணும் அப்படின்னா வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுனால
ஓகே. அந்த நேர்மையா நடத்துனதுனாலையும் அதிகரிச்சிருக்கா?
ஆமா 65% வந்து வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு,
4% அதிகரிச்சுன்னா 4 மடங்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க.
கிட்டத்தட்ட 3% வச்சுக்கலாம்.
ஓகே.
அப்புறம் ஜார்க்கண்ட்ல 38 தொகுதிகள் ரெண்டாம் கட்டமா தேர்தல் நடந்தது, அங்க வந்து 68% வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு.
ஓகே.
எக்ஸிட் போல் எப்பயுமே ரிலீஸ் ஆகும்ல, எக்ஸிட் போல் முடிவுகள் ஜார்க்கண்ட்லயும் சரி மகாராஷ்டிராலையும் சரி பாஜக ஆதரவாக தான் நிறைய ஊடகங்கள் வெளியிட்டிருக்காங்க.
ம். ம்.
பட் பொறுத்து வந்து தான் பார்க்கணும், சனிக்கிழமை தெரிஞ்சிடும்.
ஏன்னா இல்ல, அதான் ஹரியானால இப்படிதான் வந்து எல்லாரும் அடிச்சு சொன்னாங்க, கண்டிப்பா காங்கிரஸ் ஆட்சி தானே. ஆனா பிஜேபி ஆட்சிக்கு வந்தாங்க. இங்க மாறி நடக்கும்னு நம்ம சொல்ல வரல, வெயிட் பண்ணி பார்ப்போம் தான் சொல்றோம். ரெண்டுத்துலயும் பிஜேபி கூட்டணிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கல்ல.
ஆனா அமைதியான முறையில பல இடங்கள்ல நடக்கலைன்னு சொல்றாங்க. யூபியில இடைத்தேர்தல் நடந்தவ பல பேரை வாக்களிக்கவே விடலைன்னா குற்றச்சாட்டு வெளியாயிருக்கு.
பல பேர்னா இஸ்லாமியர்கள் நிறைய பேர் வந்து வாக்களிக்க விடலை அப்படிங்கிறது தான் அங்கிருந்து வந்த தகவல். எதிர்கட்சிகள்லாம் இதுக்கு எதிராக வந்து குரல் கொடுத்தாங்க. தேர்தல் ஆணையம் இதை பார்த்துக்கிட்டு என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் இந்த சம்பவம்லாம் நடந்தப்ப ரியாக்ட் பண்ணாம வீடியோ வெளியானோன்னு ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. யாரை தடுக்கிறாங்க இஸ்லாமியர்களை வாக்களிக்க விடாமனா யூபி போலீஸே தடுத்திருக்காங்க. நீங்க உள்ள போகக்கூடாது, அது இல்லையா இது இல்லையான்னு. இதே தான் வந்து இதுலயும் பண்ணாங்க நாடாளுமன்ற தேர்தலையும். இப்போ வந்து அந்த வீடியோக்கள் வைரல் ஆனோன்னா 7 காவல் அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கதா செய்தி வந்திருக்கு.
ஓ, ஒரு 7 பேர் மட்டும் தான் அந்த வேலையை பார்த்துருக்காங்களா யூபியில?
அந்த 7 பேர் தான் வந்து உள்ள புகுந்த கருப்பாடுகளா இருந்திருக்காங்க. அவங்கள வந்து சஸ்பெண்ட் மட்டும் பண்ணியிருக்காங்க. பட் நிறைய பேர் வாக்களிக்க முடியலங்கிற கவலையும் பதிவு பண்றாங்க. அது உங்களுக்கு என்ன பதில் சொல்லுவாங்கன்னு தெரியல.
தேர்தல் ஆணையம் மறு எலெக்ஷன் வைப்பாங்களா?
ம்.
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு இல்லை. ம்.
இப்ப இன்னொரு பக்கம் என்னன்னா, மகாராஷ்டிரா எலெக்ஷனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப தேசியவாத காங்கிரஸ், 2 தேசியவாத காங்கிரஸ் இருக்கு.
ம்.
இவர் தான் சரத்பவாரோட மகள் சுப்ரியா சூலே மக்களவை எம்பியாவும் இருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்து இந்த தேர்தலுக்கு பிட்காயின் உள்ளிட்ட கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தினாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர் வந்து சைபர் கிரைம்ல புகார் கொடுத்திருக்காரு.
ம்.
சுப்ரியா சூலே மட்டும் பண்ணல, மாநில காங்கிரஸ் தலைவர் நானாவும் சேர்ந்துதான் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க.
ஆனா சுப்ரியா சுலே மறுத்தாங்க, இதெல்லாம் தேவையில்லாத குற்றச்சாட்டுன்ட்டு. இப்ப இந்தியா டுடே வந்து அதை ஆய்வு பண்ணி அப்படிலாம் எதுவும் பண்ணலைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஏஐ வச்சு அந்த வாய்ஸ் எல்லாம் டீகோட் பண்ணி இது ஒரு ஃபேக் தான், டீப் ஃபேக் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் காங்கிரஸ்காரங்கெல்லாம் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க.
ஆனா எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர் தெரியல பாத்தியா?
எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர் எந்த எக்ஸ் இங்கே அவரு லண்டன் அவர் இல்ல.
இல்லப்பா, அங்கப்பா அவர் வந்து ரவீந்திர பட்டேல்ங்கிறது தான் புகார் கொடுத்திருக்காரு சைபர் கிரைம்ல.
ஓ, அவர் வேற. அவருக்கு யாரும் சொல்லி அனுப்புனாங்களா என்னன்னு தெரியல. அவர் திடீர்னு புகாரா கொடுக்க அந்த ஆடியோலாம் பாஜக காரங்க தான் சர்க்குலேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப ஃபேக்குன்றாங்க.
ஆமா, எக்ஸ் ஐபிஎஸ் ஆபீசர் எங்க மும்பையில இருக்காரு, என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க?
அவரு அதான் நான் கேட்டேன், உள்நாட்டிலே இல்லையே இப்பவும் ஆடியோ வருதா அப்படின்ட்டு. சரி, அதே மாதிரி மகாராஷ்டிரால நாசிக்கு, அந்த பாராமதி, இப்படி முக்கியமான தொகுதிகள்லாம் வந்து வன்முறையும் நடந்திருக்கு. அந்த தேர்தலுக்கு இடையில சண்டைகள், மோதல்கள், வேட்பாளரோட வண்டியை போட்டு உடைக்கிறது, ஏஜென்ட்ஸ் வந்து பூத்துக்குள்ளே அடிச்சுக்கிறதுன்னு ஒரு மாதிரி கலவரமா போயிருந்தாலும் நடத்தி முடிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம்.
ரிசல்ட் வரப்ப பார்ப்போம். மோடியோடைய நெருங்கிய நண்பர்னு சொல்லப்படுற அதானி தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the வேர்ல்டா இருக்காரு
சொல்லப்படுற அப்படிங்கிறத அழுத்தி சொல்லிருங்க.
சொல்லப்படுற.
சொல்லப்படுற நண்பர்.
ஏன்னா அவர் தான் சொல்றதே தவிர பிரதமர் மோடி என்னைக்காவது சொல்லியிருக்காரு என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் மிஸ்டர் அதானின்ட்டு.
ஃப்ரெண்டு ட்ரம்ப்ப சொல்லியிருக்காரு.
காங்கிரஸ் தான் சொல்லிட்டே இருக்காங்க அவருடைய நண்பர் நண்பர் நண்பர்ன்ட்டு.
ம்.
இன்னைக்கு வந்து அதானியோடைய குழும பங்குகள் சரா மாதிரியா எல்லாமே டபுள் டிஜிட்ல வந்து சரிஞ்சிருக்கு. 10%, 17%, 15% அப்படின்னு.
ம்.
என்ன விஷயத்தினால சரிஞ்சது, இதனால திருப்பி அதானி டாக் ஆஃப் the வேர்ல்டா இருக்காருன்னு பாத்திரலாம்.
வேர்ல்டா. ம்.
அதானி இந்தியா முழுக்க இந்த சோலார் மின் திட்டங்களுக்கு ஒப்பந்தம்லாம் போடப்பட்டது. நிறைய மாநிலங்கள்ல சோலார் ஒப்பந்தம்லாம் போட்டுருக்காங்க. இதுல அமெரிக்கா கம்பெனியோட அதானி டைஅப் வச்சு அங்க முதலீட்டாளர்ல இருந்து பணத்தை வாங்கி அந்த பணத்தை பிசினஸுக்கு பயன்படுத்தாம இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தாருங்கிற குற்றச்சாட்டு.
ம்.
அந்த லஞ்சம் கொடுத்ததை வந்து முகம் பிடிச்சிட்டு எங்க முதலீட்டாளர்களை அதானி குழுமம் ஏமாத்தி லஞ்ச பணத்தை கொடுத்துருக்காங்கிறதான் இப்ப பெரிய விஷயமா மாறி இருக்கு.
ம்.
எவ்வளவு ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சுமார் 2029 கோடி அளவுக்கு லஞ்சம் கொடுத்துதான் பல மாநிலங்கள்ல இந்த அதானி சோலார் மின் திட்டங்களை ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம். அதுவும் வந்து லஞ்சமே 2000 கோடிக்கு மேலனா அவருக்கு வருமானம் வந்து 16,000 கோடிக்கு மேல இந்த திட்டங்களுக்கான மதிப்பு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, 2 பில்லியன் 20 ஆண்டுகள் இதை தொடர்ந்து செயல்படுத்துறப்ப அதானி குழுமத்துக்கு $2 பில்லியன் அளவுக்கு வருமானம் கிடைக்குங்கிறதுக்காக தான் லஞ்சம் கொடுத்ததா சொல்றாங்க.
ஆ. ம்.
ஆனா இந்த அமெரிக்கால அந்த வழக்கறிஞர்கள்லாம் போட்டு நீதிமன்றம் வந்து கைது வாரண்ட்லாம் பிறப்பிச்ச அந்த தகவல்லாம் வெளியான உடனேயே இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டுமே சுமார் 2 லட்சம் கோடி அளவுக்கு அதானி குழும பங்குகள் லாஸ் ஆயிருக்குன்னு வெளியாகிட்டு இருக்கு.
ம்.
முக்கியமா Adani green energy, Adani power, Adani enterprises மூணுமே சரிஞ்சிருக்கு.
ம்.
அதானி பேர் எப்ப வரும், ஆனா செய்திகள் அடிபடும், காணாம போயிடும்.
பங்கு சரியும். இந்த மாதிரி ஹிண்டன்பர்க்ல ஏற்கனவே பார்த்தோம். இப்போ வந்து கோர்ட் வரையும் போயிருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். இதுல வந்து அதானியோட சகோதரர் மகன் சாகர் அதானி, அவரோட இடங்கள்லாம் சோதனை எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க அமெரிக்கால. அதுக்கப்புறம் அவருக்கும் இதுல தொடர்பு இருக்குன்னு சொல்லி மொத்தம் 8 பேர் மேல இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. சோலார் எனர்ஜி வந்து பல மாநிலங்களையும் தமிழ்நாடு, ஆந்திரா இங்கெல்லாம் வந்து லஞ்சம் கொடுத்து தனக்கு சாதகமா மின் திட்டங்களை வாங்கிக்கிட்டு, சரி லஞ்சம் வந்து இந்தியாவில தானே கொடுத்தாரு, அது எப்படி அமெரிக்கால குற்றமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அங்க உள்ள அமெரிக்க வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இங்க நியாயமான முறையில அந்த சோலார் மின் திட்டங்களை தனக்கு சாதகமா கொண்டு வந்துட்டதா அவர் வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டாரு. அதை சொல்லி ஏமாத்தி தான் வந்து எங்களோட முதலீட்டாளர்கள் பணத்தையும் வாங்கியிருக்காரு, கடனாவும் பத்திரங்கள் மூலமும் வாங்கியிருக்காரு. அப்ப இது மிகப்பெரிய மோசடி அமெரிக்க சட்டப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஸோ அமெரிக்கா மார்க்கெட்லையும் விளையாடி இருக்காரு. ஏற்கனவே ஹிண்டன்பர்க் வந்து இந்திய பங்குச்சந்தையில நிறைய முறைகேடு பண்ணி அவரோட பங்குகளை உயர்த்தி காமிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ அமெரிக்க பங்குச்சந்தை வரையும் அதானியோட பேர் அடிபடுது. ம்
ஆமா, செபியோடைய தலைவரே உதவி பண்ணிருக்காங்க அதானி குழுமத்துக்குலாம் சொன்னாங்க. ஆனா செபி தலைவரே அதை மறுத்துட்டாங்க, அதானி குழுமமும் மறுத்துட்டாங்க.
ம்
நியாயமான முறையில தான் செயல்படுறதா அதானி குழுமம் சொல்றாங்க. இன்னைக்கு கூட இந்த செய்தி வந்தது பிறகு அதானி குழுமம் அறிக்கையா கூட வெளியிட்டிருக்காங்க,
அது என்ன சொல்லியிருப்பாங்கன்னு மக்களுக்கே தெரியும்ல, இது பேஸ்லெஸ், அதை நாங்களும் அங்க நிராகரிக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
நிராகரிக்கிறோம். ஆனா என்னன்னா 16 வயசுலயே ஸ்கூல்ல இருந்து படிப்பு வேணாம்னு சொல்லி டிராப் அவுட் ஆனவர். கடுமையான முயற்சியினால, நண்பர்களுடைய ஆலோசனையினால, நல்ல நண்பர்கள் ஊக்கப்படுத்துறதுனால, என்கரேஜ் பண்ணதுனால சுமாருடைய சொத்து மதிப்பு கடந்த 10 வருஷத்துல மட்டுமே $69 மில்லியன் அளவுக்கு உயர்ந்திருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம் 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 கடந்த 10 வருஷத்துல மட்டுமே
கடந்த 10 வருஷத்துல கடுமையா உழைச்சிருக்காரு அவரு, இரவு பகலா உழைச்சிருக்காரு.
உழைச்சிருக்காரு.
அதுக்கு முன்னாடி ஏன் உழைக்கலன்னு கேட்கக்கூடாது.
படிங்கப்பான்னு சொன்னா கேக்குறாங்களாங்கிற மாதிரி இருந்துச்சு. 16 வயசுல படிப்பை விட்டாரா?
படிப்பு விட்டாரு அவரு, ஸ்கூல் டிராப் அவுட்டு.
ம். இப்ப பாருங்க எத்தனை கேஸ்ல இந்த மாதிரி அவர் பேர் அடிபடுது. அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை சொல்றேன். அதான் வந்துட்டு கௌதம் அதானி இந்த மாதிரி விளக்கம் கொடுத்துட்டாங்க. கொடுத்திருந்தாலும் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, எப்பவும் போல வந்து ஒரு பிரஸ் மீட்டை வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மோடியோட பாதுகாப்புல தான் இவர் வலம் வந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா இங்க இந்தியால முதல்வர்களையே கைது பண்றாங்க, ஜார்க்கண்ட் முதல்வர், டெல்லி முதல்வர்லாம் கைது பண்றாங்க. 2000 கோடி ஊழல் பண்ணியிருக்காருன்னு இப்போ வெளிப்படையா ஒரு அமெரிக்க நீதிமன்றம் குற்றச்சாட்டுதுங்கும் போது அவர் வந்து எப்படி ஃப்ரீயா சுத்துறாருன்னு மோடியோட பாதுகாப்புல சுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து கோமாயி ராகுல் காந்தி வந்து பேசியிருக்காரு.
ஜெயராம் ரமேஷ் தான் சொல்றாரு, இது வரைக்கும் நாங்க நாடாளுமன்றத்தை 100 கேள்விக்கு மேல பிரதமர்கிட்டே கேட்டிருக்கோம், அதானிக்கு உங்களுக்கு என்ன தொடர்புங்கிறதா சொல்லுங்கன்ட்டு.
ம்
ஒரு கேள்வி கூட இது வரைக்கும் சொன்னதே கிடையாது அப்படின்றாங்க.
ஒரு பதில் கூட. ஆமா. ம் ஆரம்பிக்க போது.
ஏன்னா திரும்பி நாடாளுமன்றம் ஆரம்பிக்க போகுது திங்கிறோம், நம்ம சொன்னோம்ல ஒரு புது மேட்ரு ரிலீஸ் ஆகும்னு.
ஆமா, இப்ப வந்து அதானி போட்டோ எடுத்துட்டு போவார் நாடாளுமன்றத்துக்கு, கேமரா இந்த பக்கம் கட் பண்ணுவாங்க. சரி, ஆனா வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி பிரஸ் மீட்ல பவர் கட் ஆச்சு. இடையில பேசிட்டு இருக்கும் போதே அவர் வந்து ராகுல் காந்தி வந்து இது அதானி பவரா மோடி பவரான்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ வந்து அதானி மேல திரும்ப ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இது ஒரு தீவிரமான குற்றச்சாட்டா தான் வந்து பாக்குறாங்க. ஒரு வெளிநாட்டுல வெளிநாட்டு நீதிமன்றத்துல இந்த அளவு குற்றச்சாட்டு வரும்போதாவது நம்ம நாட்டு அரசியல் தலைவர்கள், அதாவது ஆட்சியில இருக்கவங்க வாய் திறக்கிறாங்களான்னு பார்க்கணும். ம் ம்
இப்ப நிறைய மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒப்பந்தத்துலதான் நிறைய அதிகாரிகள் லஞ்சம் கொடுத்து இந்த சோலார் மின் திட்டங்களை அமல்படுத்தியிருக்காரு, ஒப்புதல் போட்டிருக்காருங்கிறதான் குற்றச்சாட்டு.
ம்
அப்ப இங்க இருக்கிற அதிகாரிகள், பல மாநில அதிகாரிகள் ஒப்பந்தம் போட்டிருக்காங்களா? பல மாநில அரசியல்வாதிகள் சிக்குவாங்களா அதுல?
அமைச்சர்கள் சிக்குவாங்களா அப்படின்லாம் நமக்கு கேள்வி இருக்குல்ல.
இங்க மின்சாரத்துறை அமைச்சர் யாரு?
இங்க வந்து செந்தில் பாலாஜி பீரியட்ல இப்படி நடந்ததா ஒண்ணு சமூக வலைதளத்துல போனோம்னா அவர்கிட்டே கேட்டாங்க.
அடடா, இப்பதான் வந்திருக்காரு அவர்.
இப்பதான் வந்தார்.
ஒரு வருஷம் என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
அமெரிக்கா வரையும் போக வேண்டியது இருக்குமே. ஆனா வந்து என்ன சொல்றாரு செந்தில் பாலாஜி?
சாட்சியம் சொல்றதுக்கா?
இல்ல இல்ல, செந்தில் பாலாஜி என்ன சொல்ல வர்றாரு, இந்த மாதிரி நீங்க இருந்தப்போ ஒப்பந்தம் போடுறதுக்கு இங்க லஞ்சம் கொடுத்ததா சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு செந்தில் பாலாஜி. இல்ல 3 வருஷமா அதானியோட எந்த ஒப்பந்தமும் நாங்க போடல, அந்த மாதிரி எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை இங்க, இதெல்லாம் வந்து வதந்திங்கிற மாதிரி கடந்து போயிருக்காரு.
கடந்து போயிருக்காரு. இருந்தா கூட இங்க டிஎம்கே கவர்மெண்ட் வந்தோடனே அதானே வந்துட்டு போனாரு தமிழ்நாட்டுல.
ம்.
அவர் பிசினஸ் மேனால பல இடங்களுக்கு வர்றது சகஜம்தான்.
ம்.
அதெல்லாம் குற்றச்சாட்டா வந்து சொல்ல முடியாது. ஜஸ்ட் தகவலுக்காக நாங்க வந்து இங்க சொல்றோம்.
சொல்றோம்.
சரி,
சரி, அதானியை பத்தி சொன்னீங்க, நண்பரை பத்தி ஒரு செய்தி இருக்கு.
அதான் என்னோட நண்பர் அம்பானியா?
அதானியோட அவர் இல்லைங்க, நண்பர்னு ராகுல் காந்தி சொல்றாருல்ல, அவரை சொல்றேன்.
அவரை சொல்றீங்களா?
அவர் வந்து ஆமா, மோடி வந்து மோடி சொன்னது கிடையாதுதான்.
தெளிவா சொல்லுங்க. மோடி என்னைக்காவது சொல்லியிருக்காரா?
அதனால ராகுல் காந்தியால சொல்லப்படுற நண்பர், அதானியோட நண்பர் மோடி இருக்கார்ல, அவர் வந்து பல நாடுகளுக்கும் போயிருந்தாரு. பிரேசில் போயிருந்தாரு, அங்க ஒரு உயரிய விருது, டொமினிக்கால ஒரு உயரிய விருது, இந்த மாதிரி எல்லா நாட்டிலையும் வாங்கினவர்.
ம்.
கயானாவுக்கு போய் அங்க ஒரு உயரிய விருதை வந்து வாங்கியிருக்காரு.
ம்.
வாங்கினது மட்டும் இல்லாம அந்த நாட்டோட பாராளுமன்றத்துல எல்லாம் கலந்துக்கிட்டாரு. ஒரு ஸ்பெஷல் செஷன்லாம் வச்சிருந்தாங்க.
ம்.
அங்க அந்த நாட்டோட அதிபர் இர்ஃபான் அலியோட கட்டிப்பிடிச்சு புகைப்படங்கள்லாம் எடுத்துக்கிட்டவர் சில ஒப்பந்தங்களும் போட்டு வந்திருக்காரு.
ம்.
உணவு, அப்புறம் திறன் மேம்பாடு இது உள்ளிட்ட ஒரு 10 ஒப்பந்தங்களை கயானாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில சைன் பண்ணியிருக்காரு பிரதமர் மோடி.
ஓகே, பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா மாறிக்கிட்டு வராங்க இந்தியாவும் சீனாவும். நல்ல விஷயம்தான். ஏன்னா
ஃப்ரெண்ட்ஸா இங்கேயும்.
G20 மாநாட்டுல வந்து மோடி கலந்துகிட்டப்ப அப்ப வெளியுறவுத்துறை அமைச்சரும் போயிருந்தார், ஜெய்சங்கர் போயிருந்தார். அதே மாதிரி சீனோட வெளியுறவுத்துறை அமைச்சரும் அங்க வந்திருந்தாங்க.
ம்.
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. நேத்து என்னன்னா ஆசியன் பிளஸ் மாநாடு வந்து லாவோஸ்ல நடந்தது.
ம்.
அதுல இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து போனாரு. அதே மாதிரி சீனாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் டாங் ஜின்னும் வந்திருந்தாரு.
ஓ.
ரெண்டு பேரும் சந்திச்செல்லாம் பேசிக்கிட்டாங்க. 2020ல துரதிருஷ்டமான சம்பவம் வந்து நடந்துருச்சு. இனிமேட்டு அந்த மாதிரிலாம் நடக்காது. எல்லையிலிருந்து கிழக்கு லடாக்ல இருந்து இந்தியாவும் பாதுகாப்பு படையை திரும்ப எடுத்துக்கிட்டாங்க, அவங்களும் அந்த பகுதியிலிருந்து திரும்ப எடுத்துக்கிட்டாங்கலாம் சொல்றாங்க. இதே மாதிரி அமைதி திரும்பிச்சுன்னா நல்லதுதான்.
ம்.
இன்னொரு விஷயம், பல்வேறு நாடுகளை கவனிக்கிற முதலாளிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்து சீனாவுக்கு எதிரான போக்க கொண்டவர், மோடியுமே ட்ரம்ப்புடைய நண்பர்னு தெரியும்.
ம். ம்.
இந்த சமயத்துல நம்ம இந்தியாவை பகச்சக்கூடாதுன்னு சீனா நிலைப்பாடு எடுத்திருக்கிறதாகவும் வெளியாகிட்டு இருக்கு. எது எப்படியோ ரெண்டு பக்கமும் எல்லையில சண்டை போடாம தான் நமக்கு நிம்மதி தானே.
ஓகே. ம்.
வடகிழக்கு பருவமழை பேட்டர்ன் எப்படின்னா, முதல்ல நார்த்ல இருந்து அப்படியே படிப்படியா சவுத்துக்கு போகுங்கிறத பாலச்சந்திரன் ஐஎம்டியோட இயக்குனர் சொல்லியிருந்தாரு. நம்ம சொல்லிட்டு தான் இருந்தோம்.
ம்.
சென்னையில ஆரம்பிச்சது அப்படியே படிப்படியா சவுத்துக்கு போயிட்டு நேற்று வந்து பாக்குறப்ப ராமேஸ்வரத்துல ஸ்ரீலங்கால ரொம்ப கடுமையான மழைலாம் பார்த்தோம்.
ம்.
ஓகேவா, மேக வெடிப்பே ஏற்பட்டிருக்கு ராமேஸ்வரத்துல. நேற்று காலையில 11:30 மத்தியானம் 2:30 மணி வரைக்குமே சுமார் 190 மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சதா சொல்றாங்க.
ம்.
பாம்பன் பாலத்திலேயே ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். 19 சென்டிமீட்டர் அப்ப கிட்டத்தட்ட. ஆனா மொத்தமா அந்த பாம்பன் பகுதியில 21 மணி நேரத்துல 28 சென்டிமீட்டர் மழை, ஒரு பலத்த மழை தான் ராமநாதபுரம் மாவட்டத்துல பதிவாயிருக்கு. ஸோ அடுத்தடுத்து மழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, நேற்று சவுத் முழுக்க பயங்கர மழை தான். மதுரையில மழை, விருதுநகர்ல மழை, பல்வேறு பகுதிகளில் வந்து மழை தான் சொல்றாங்க.
ம்.
சவுத் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க ரொம்ப வந்து சேஃபா இருங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வாரம் வாரம் ஒருத்தர் கூட வந்து WWF போடுவாரு.
ம்.
முந்தின வாரம் ஸ்டாலின் கூட, போன வாரம் உதயநிதி கூட, இந்த வாரம் யார் கூட அப்படின்னா மா சுப்பிரமணியன், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்.
ம்.
அவருடைய துறைகள்ல எவ்வளவு குளறுபடி நடந்திருக்கு கடந்த இவங்க ஆட்சிக்கு வந்த 45 மாசத்துலன்னு சொல்லிட்டு நிறைய தரவுகளோட வந்து வெளியிட்டு இருக்காரு.
ம்.
குறிப்பா என்ன கேட்கிறாருன்னா, இது மக்களின் உயிர் காக்கும் துறையா அல்லது மக்களின் உயிரை பறிக்கும் துறையா அப்படின்னு சந்தேகம்லாம் எழுந்திருக்கு அப்படின்னு சொன்னவர்.
ம்.
நான் 45 மாசம் சொல்றேன், 42 மாசம் தான் ஆகுது திமுக ஆட்சிக்கு வந்து.
ம்.
நிறைய தகவலோட சொல்றாரு. கால்பந்து வீராங்கனைக்கு தவறான சிகிச்சை. சென்னையில வியாசர்படையை சேர்ந்த 17 வயசு அந்த கால்பந்து வீராங்கனை பிரியாக்கு வந்து கிட்டத்தட்ட காலி எடுக்கிற அளவுக்கு அரசாங்கம் மருத்துவர் சிகிச்சை கொடுத்தாங்கிற குற்றச்சாட்டு.
ம்.
அதே மாதிரி காவலர் மகளுக்கு வந்து தவறான சிகிச்சை கொடுத்துட்டாங்கிற குற்றச்சாட்டு, போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க, நமக்கு ஞாபகம் எல்லாமே இருக்கு.
ம்.
இந்த மாதிரி சளித்தொல்லைக்கு வந்தவங்களுக்கு வந்து நாய் ஊசி வந்து போட்ட குற்றச்சாட்டு. அதே மாதிரி விளம்பர மோகத்தால அந்த பிளட் டொனேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு மாரத்தான்லாம் போட்டுச்சு, அதுல ஒரு மாணவர் இறந்தெல்லாம் போனாரு. வெளியே ரத்த பிளட் டொனேஷன் கொடுத்து எவ்வளவு வகையில விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம், அவரு ஓடுவாருங்கிறதுக்காக மாணவர்களையும் கட்டாயப்படுத்தி ஓட வச்சு உயிரே போயிருச்சு. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் சொல்லிட்டாரு.
ம்.
சில விஷயங்கள் ஏற்றுக்கொள்ற மாதிரி தான் இருக்கு.
ம்.
ஏன்னா தொடர்ந்து வந்து நம்ம ஜூனியர் கூட வெளியிட்டு இருந்தோம், இந்த துறை வந்து ஐசியூல இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய டேட்டாவும் நம்மளுமே கூட வந்து எழுதியிருந்தோம்.
ம்.
ஏன்னா அவ்வளவு குளறுபடிகள் இந்த துறையில இருந்துட்டே தான் இருக்கு. இவர் என்ன பண்றாரு, போய் ஆய்வு பண்றாரு மாசு, அங்க டாக்டர் இல்லைன்னா உடனே சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அப்ப அவரே காட்டி கொடுத்துறாரு, எங்களோட துறை எவ்வளவு வீக்கா இருக்கு பாத்தீங்களா அப்படின்னு. அதே மாதிரி வந்து எதிர்கட்சி தலைவருக்கு பதில் சொல்றதெல்லாம் இருக்கட்டும். ஆனா இப்ப நம்ம சொன்ன ஒடிசால புவனேஸ்வர் எய்ம்ஸ் மருத்துவமனையில 120 நிமிஷம் வந்து அந்த ECPR சிறப்பு சிகிச்சையா கொடுத்து காப்பாத்திருக்காங்கன்ட்டு. தமிழ்நாட்டுல அரசு மருத்துவம் நிறைய சாதனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை என்னைக்கா ஒரு நாளா அட்ரஸ் பண்ணியிருப்பாரு அவரு.
ம். ஆமா.
அவரு முன்னிறுத்துறாரே தவிர அவருடைய துறையோ அவரோட துறையில இருக்கிற மருத்துவர்களையோ பெரும்பாலும் மாசு முன்னிறுத்தின மாதிரி எனக்கு தெரியல கடந்த 42 மாசத்துல.
ம். ஆமா. சுகாதாரத்துறை மேல எக்கச்சக்க குற்றச்சாட்டு நம்ம தினசரி செய்திகளை பார்த்தாலே தெரியும்.
ஆமா, பல இடங்கள்ல ஸ்டாஃப் நர்ஸே இல்லைன்னு வந்து சொல்றாங்க. இப்ப ஸ்டாஃப் நர்ஸுமே அவங்களுக்கு எவ்வளவு ஊதியம்னா நான் 14,000 ரூபா 15,000 ரூபா தான் ஊதியமே உங்களுக்கு கிடைக்குது.
ம்.
14,000 ஊதியம் வச்சுட்டு எப்படி இந்த காலகட்டத்துல வாழ்க்கையை நடத்த முடியுங்கிறது ஒண்ணு இருக்கு.
ம்.
இன்னொன்னு, அவங்களுக்கே எவ்வளவு சேலரி அப்படின்னா தூய்மை பணியாளர் இருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளவு சேலரி இருக்கும். மக்கள் என்ன குற்றச்சாட்டுவாங்க, குழந்தை பிறந்துச்சுன்னா என்னப்பா கவனிக்க மாட்டேன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப வாழ்வாதாரமே கம்மியா இருக்க பட்சத்துல ஏதாவது கேட்டு அவங்க வாழ்வாதாரத்தை வைத்த போக்கிக்கணும்ல. நான் சரின்னா சொல்ல வரல, தவறுதான் அது.
இந்த அரசாங்கம் மருத்துவர்களை அதே மாதிரி செவிலியர்களை தூய்மை பணியாளர்களை சந்தோஷமா வச்சுக்கணும்ல, வச்சுக்கலைங்கிறதுனால இவ்வளவு தொடர்ந்து சம்பவம் நடந்துகிட்டே இருக்கு.
ம். ம். ஆமா. இதுல வந்து அவர் மாசு வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. அவர் வந்து உயிர்காக்கும் துறையா உயிர் பறிக்கும் துறையான்னு கேட்டோம்னா நம்மளும் அதே மாதிரி கொடுக்கணும்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமியா இல்ல எரிச்சல் சாமியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஏன்னா ஐநாவாலே நம்ம தமிழ்நாடு சுகாதாரத்துறை பாராட்டு வாங்கியிருக்கு இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சி காலத்துல. இதெல்லாம் அவருக்கு தெரியுமான்னு கூட தெரியல. நம்ம வந்து அவ்வளவு சாதனைகளை இங்க பண்ணிட்டு இருக்கோம், எதுவுமே தெரியாம அவர் வந்து இந்த மாதிரியான அவதூறை பரப்பிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. தொடர்ச்சியா அடுத்தடுத்து இந்த மாதிரி மக்கள் நல்வாழ்வுத்துறைன்னு பேர் மாத்துறாங்க. மாத்தினாலும் சரி, இப்ப பல மாற்றங்களை கொண்டு வருவாருன்னு பார்த்தா பேரு மட்டும்தான் மாறி இருக்கு. அப்படியே தான் தொடர்ந்துகிட்டு இருக்கு அந்த குளறுபடி எல்லாமே.
ஏன்னா சில மருத்துவர்கள் வந்து பிரைவேட்லயும் வந்து வேலை செய்யறாங்க.
ம்.
இப்ப அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு பக்கம் வேலை பார்க்குற மாதிரி இருக்கு. இங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்த மக்கள் விட்டு வேற விதமாவும் அவங்க அணுகுறாங்க. இதெல்லாம் அரசாங்கத்துக்கும் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கும் தெரியாமையா இருக்கும். அதுக்கு ஏதாவது ஒரு கடிவாளம் வந்து போடலாம்.
ம்.
இன்னொன்னு வந்து வர்றவங்கள அவங்களே நோய்வாய்ப்பட்டு துக்கத்துலதான் வர்றாங்க. அவங்க வந்து ஒருமையில் வந்து பேசினா கோவம் வரத்தானே செய்யும் சில பேருக்கு.
ம்.
இதெல்லாமே முதல்ல சில டாக்டர்ஸ் கவுன்சிலிங் கொடுக்க வேண்டிய அவசியமும் கூட இருக்கு இங்க தமிழ்நாட்டுல. அதெல்லாமே தெரியும் அவருக்கு.
ம்.
ஆனா கண்ணும் காணாம இருந்தாங்கன்னா திருப்பி திருப்பி அந்த துறையில பெரிய பிரச்சனை சந்திச்சுட்டு தான் தீரணும், வேற வழி கிடையாது. தஞ்சாவூர் மல்லிப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த ரமணிங்கிற தமிழ் ஆசிரியைய ஒருதலை காதல் காரணமா நேற்று ஒருத்தன் போய் வந்து பள்ளி வளாகத்திலேயே வச்சு கொன்றிருக்கான். இப்ப தமிழ்நாடு அரசின் சார்பாக அவங்க குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி அளிச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
இன்னொரு பக்கம் வந்து நடிகை கஸ்தூரி தெலுங்கு மக்களை பத்தி கொச்சையா பேசிட்டு தெலுங்கானாலே போய் ஒளிஞ்சிருந்தாங்க. அப்புறம் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க. நீதிமன்ற காவல்ல சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு ஜாமீன் கேட்டு எழும்பூர் நீதிமன்றத்துல மனுலாம் போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து நான் ஒரு சிங்கிள் மதர், அது மட்டும் இல்லாம ஒரு ஸ்பெஷல் சைல்டை நான் பார்த்துக்க வேண்டியது இருக்கு அப்படின்லாம் சொன்னதுனால அரசும் ஆட்சேபம் தெரிவிக்கல. நீங்க வந்து ஓகே ஜாமீன் கொடுத்துக்கலாங்கிற மாதிரி ஒரு மூடுக்கு வந்ததுனால இப்போ வந்து நிபந்தனை ஜாமீன் வந்து கொடுத்துருக்காங்க நடிகை கஸ்தூரிக்கு. இஸ்ரேல் அந்த ஒரு நாடு வந்து காசா மேல போர் தொடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து லெபனான் அடிக்கிறாங்க, ஏமன் அடிக்கிறாங்க. இப்ப சிரியாலையும் வந்து நேற்று ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுல 36 பேருக்கும் அதிகமா வந்து உயிரிழப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல வந்து காசால உடனடி போர் நிறுத்தம் வேணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை ஐநால கொண்டு வந்தாங்க. பெரும்பாலான நாடுகள் இந்த தீர்மானத்தை ஏத்துக்கலாம், நல்ல தீர்மானம், உடனடியாக போர் நிறுத்தம் வந்தா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அமெரிக்கா தன்னோட அந்த வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தையே ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு பக்கம் உக்ரைனை கொம்பு சீவி விடுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேலையும் அதே மாதிரி பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு போர் நிற்கிறதுக்கான எந்த சூழலையும் அமெரிக்கா வந்து பார்த்துக்குது, போர் நிற்காம இருக்கிறதுக்கு.
அதை விரும்புறேங்கிறது தெரியுது, பேசுறது மட்டும் போடுறோம் நிப்பாட்டணும் அமைதியா இருக்கணும்லாம் சொல்றது. ஆனா செயல்படுறது எல்லாமே மக்கள் விரோதமா தான் செயல்படுறது. எவன் செத்தா நமக்கு என்ன, நமக்கு வந்து ஆயுத வியாபாரம் நடந்தா போதும்னு நினைச்சாங்கன்னா அது என்ன விதமான மனப்பான்மையா இருக்குங்கிறது தெரியல.
வயது இருக்கும் போதே உன் வசதியை பெருக்கிக்கொள்.
வயதான பின்பு யாரோட தயவும் இல்லாம வாழலாம்.
சார் ஸ்பீடு அள்ளுது,
நவம்பரை சொல்றாங்க.
வேகமா போகுதுல நவம்பரு. விஜய் கட்சியில் இணைந்தவர்கள் நாம் தமிழர் கட்சியினர் அல்ல சீமான்.
அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே, அவர் கட்சியில் இணைஞ்ச பிறகு அவங்க எப்படி நாம் தமிழர் கட்சியினரா இருக்க முடியும்?
மதிய சாப்பாடு முடிந்ததும் நம்ம உடம்பில் உள்ள எல்லா செல்லுமே
ஸ்லீப்பர் செல்கள் தான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது யாருக்கு போலாம்? எடப்பாடி பழனிசாமி வெர்சஸ் மா சுப்பிரமணியம் இருக்காக, இன்டர்நேஷனல் லெவல்ல ட்ரெண்டிங்கா இருக்கிற அதானி இருக்காக.
இருக்காக. அதானிக்கு தானே போயாகணும். இவ்வளவு பெரிய சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அதை பண்ணிட்டு இல்லைன்னு மறுத்திருக்காரு. அதையும் நம்ம சொல்லியிருக்கோம்ல.
ஆமா, மறுத்திருக்காரு.
ம்.
இருந்தா கூட முதலீட்டாளர்கள்லாம் இவ்வளவு தூரம் வந்து இவர் பண்ணாலும் பண்ணிருப்பாங்கன்றதுனாலதான் பணத்தை எடுத்துட்டு கிளம்புறாங்க இன்னைக்கு.
ம். ஆமா, கிளம்பிட்டு இருக்காங்க.
2 லட்சம் கோடி ஒரே நாள் லாஸ்னா சும்மாவா?
ம்.
ஷேர் மார்க்கெட்டே கிட்டத்தட்ட டொங்கின்னு விழுந்ததுக்கு பெரிய காரணம் அதானி தான் இன்னைக்கு.
ஆ, சரி.
சரி, ஓகே, பெரிய லெவலில் சரியில்லை ஷேர் மார்க்கெட்ல சொல்றேன். இந்த பங்குல ஓரளவுக்கு இருந்துச்சுன்னா நல்லா இன்னைக்கு பாசிட்டிவாவே, நல்லா பாசிட்டிவாவே முடிஞ்சிருக்கும்.
ம். ம்.
சரி, இது எப்படி அதனால அதானிக்கு வந்து மாட்டிக்கிட்டோம் பங்கு
பங்கா? யார் அந்த பங்கு? எனக்கு தெரிஞ்சு இவர்கிட்ட மாட்டிக்கிட்டது பங்கு சந்தை தான். அப்படி வேணா வச்சுக்கலாம்.
அப்படி வேணா வச்சுக்கலாம். பங்குன்னா என்ன கேட்டா நான் என்னத்த சொல்றது?
இல்ல, நீங்க பங்கு யாருன்னு சொல்லல. ஃபர்ஸ்ட் மண்டை மேல கொண்டாந்தீங்க, அதுவே எனக்கு என்னன்னு புரியலையே.
மண்டை மேல அந்த கொண்டையா
அதை மறைக்காம எல்லா இடத்துக்கும் போறாருன்னா எதை மறைக்காம போறாரு?
தகுடு தித்தம் பண்ணி பல இடங்களுக்கு சில பேர் போறாங்க. நான் இவரன்னு சொல்லல, பொதுவா சொல்றேன்.
இவருன்னு பொதுவா சொன்னீங்களா? சரி சரி, ஓகே.
அதனால டக்கு டக்குன்னு மாட்டிக்கிறாங்க.
மாட்டிக்கிட்ட பங்கு அதானிக்கு மட்டும்.
நான் உன்கிட்ட மாட்டிக்கிட்டேன் பங்கு, எப்படி கோத்துடுறோம் பாத்தியா?
சரிப்பா, மாட்டிக்கிட்ட பங்கு அதானி ஒரு ஆளுக்கு மட்டும் தானே?
அவதான் ஒரு ஆள் வந்து கொடுத்துடலாம்.
சரி,
நீங்க ஜாயின் பண்ணிக்க விரும்புறீங்க அந்த பங்கு கூட.
நான் ஏன் போய் அந்த பங்கு கூட அவரை பார்த்தது கூட இல்லைங்க. சரி, ஓகே.
நன்றி.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.